நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்க முகப்பிலேயே பார்த்திருப்பீங்க. ஆமா நண்பர்களே, சீமானை சீண்டிய பல கருப்பையா சங்கிலே மிதித்த போஸ் வெங்கட், அது என்ன சம்பவம், என்ன நடந்தது அப்படிங்கறத இந்த ஒரு காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். நண்பர்களே, அதற்கு முன்னால கடந்த ஒரு இரண்டு பதிவுகள்ல நான் ஒரு முக்கியமான விடயத்தை வந்து பதிவு செஞ்சு வந்துட்டு இருக்கேன். என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறணும், விரைவா வந்து வளர்ச்சி அடையணும், விரைவா வெற்றி பெறணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? அப்ப நாம் தமிழர் கட்சி வளர்றதுக்கும் வெற்றி பெறுவதற்கும் இங்கு இருக்கக்கூடிய தடைக்கல்லாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, மக்களுக்கு அரசியல் புரிதல் இல்லாததுதான். மக்கள் வந்து அறியாமையில் இருக்காங்க, பல விதமான போதைகள் இருக்காங்க. அப்ப அதை வந்து நம்ம சரி செய்தாதான் நாம் தமிழர் கட்சி வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையும், நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற முடியும், அண்ட் சீமான் அவருக்கு முதல்வராக முடியும். சரிங்களா? இதுதான் இருக்கக்கூடிய யதார்த்தம். அப்ப இதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் வந்து தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருக்கேன். அதுல இந்த பக்தி அப்படிங்கிற விஷயத்தை பேசியிருப்பேன், அதுக்கு வந்து சென்டிமெண்ட் அப்படிங்கிற ஒரு விடயத்தையும் நான் பேசியிருப்பேன். நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் முக்கியமா பாருங்க. மற்றபடி இந்த போஸ் வெங்கட் பல கருப்பையா வந்து சீமானை பற்றி பேசியது, அதுக்கு பதிலடி கொடுக்கறது அப்படிங்கிறது அது வந்து இரண்டாம் பட்சம் தான். அது நீங்க பாக்குறீங்க பார்க்கல, அது அடுத்த விஷயம். அதாவது இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், அதனால இதை பாருங்க. அதாவது இன்னைக்கு நம்ம கட்சி வந்து வளரணும், வெற்றி பெறணும் அப்படின்னா அதற்கு அடிப்படை அது பேஸ்மெண்ட் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நம்ம கிராமப்புற உள்கட்டமைப்பு, அடுத்தது பொறுப்பை நியமனம் பண்றது, அடுத்தது நமது கட்சியினுடைய கொள்கைகளை வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா அதற்கான வழிமுறை என்ன அப்படின்னா, அதுக்கு திண்ணை பிரச்சாரம், இன்னொன்னு கிராமப்புற கருத்தரங்கு, இந்த இரண்டு வழிகள் மூலமா கொண்டு போய் சேர்க்கலாம். நான் முதல் சொன்னது எந்த வழியில அப்படிங்கறதுக்கான கேள்விதான். இப்ப நான் சொல்ல போறது எப்படி அதை கொண்டு போய் சேர்க்க போறோம் அப்படிங்கிறதுக்கான பதில். அது என்ன அப்படின்னா, அதுக்கு பாத்தீங்கன்னா இந்த பக்தி சென்டிமெண்ட் சொன்ன பார்த்தீங்களா, இதை தான் வந்து நம்ம பயன்படுத்த போறோம். ஏன்னா இன்னைக்கு மக்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை, பக்தி அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப அதிகமாவே இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு இப்ப எப்படி இதை நம்ம செய்ய போறோம் அப்படின்னா, பொதுவாக இந்த சின்ன பிள்ளைகள் குழந்தைகள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் கொஞ்சம் சேட்டை பண்ணுவாங்க, அதிகமா கொஞ்சம் குறும்புலாம் பண்ணுவாங்க. அப்ப அந்த பெரியவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அந்த குழந்தைகளை வந்து பயமுறுத்துறதுக்கு, இங்க பாரு அந்த மாதிரிலாம் செய்யாத, அப்படி பண்ணாத, இப்படி பண்ணாத, இந்த மாதிரி செஞ்சினா சாமி வந்து கண்ணை குத்தி புரும், சாமி கண்ணை நோண்டி புரும், அந்த மாதிரிலாம் சொல்லி இந்த சாமியினுடைய பெயரை சொல்லி குழந்தைகளை வந்து பயமுறுத்தி இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுவாங்க. ஏன்னா அப்பதான் அந்த குழந்தைகள் வந்து பயப்படுவாங்க, கொஞ்சம் செய்யாம இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். இப்ப அதே மாதிரி தான் இப்ப இந்த திமுக admk கிட்ட வந்து ஐநூறு ஆயிரம் இலவசம் வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க பாத்தீங்களா இந்த மக்கள். இந்த மக்களை வந்து நம்ம எப்படி நினைக்கணும்னா, அவங்க வந்து குழந்தைங்க தான். அந்த குழந்தைகள் எப்படி அவங்க அறியாமையில செய்யறாங்களோ அந்த மாதிரி இந்த மக்களை வந்து நம்ம எப்படி நினைச்சுக்கிறோம் அப்படின்னா, அவங்க குழந்தைகளா நாம நினைச்சுக்கிறோம். இப்ப நாம தான் வந்து இந்த நாம் தமிழர் கட்சியில பயணிக்கக்கூடிய நாம தான் அந்த பெரியவங்க. இப்ப இந்த மக்கள்கிட்ட நம்ம என்ன சொல்ல போறோம் அப்படின்னா, இந்த மாதிரி திமுக admk கிட்ட வந்து நீங்க ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டீங்கன்னா அது வந்து வந்து ஒரு பாவம், அதை உங்க பிள்ளைங்களுக்கு, உங்க பேர பிள்ளைகளுக்கு, அடுத்த சந்ததியினருக்கு நீங்க செய்யக்கூடிய பாவம். ஏன்னா இந்த கொள்ளையடிச்சு திருடி நம்ம பல்வேறு முறைகளை செஞ்சு சம்பாதிச்ச பணத்தை தான் உங்ககிட்ட இருந்து கொடுக்குறாங்க. அப்ப இதை வாங்கிட்டு நீங்க அந்த கட்சிக்கு ஓட்டு போடுறீங்க அப்படின்னா இது வந்து உங்க பிள்ளைங்களுக்கு சேர்த்து வைக்கிற பாவம் அப்படிங்கிற மாதிரி தான் நாம சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏன்னா வேற வழி இல்ல. எந்த ஆயுதத்தை வந்து நம்ம இந்த மக்கள் எடுக்கிறாங்களோ அதே ஆயுதத்தை ஆயுதத்தை தான் நாமளும் கையில எடுக்கணும். வேற எந்த வழி சொல்லுங்க பாப்பா, வேற வழியே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை, கல சூழ்நிலை அப்படிங்கிறது அப்படி அந்த மாதிரி தான் இருக்கு. அதனால நாமளும் மக்கள்கிட்ட இந்த மாதிரி தான் பேசணும். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த பக்தி சென்டிமெண்ட் இதை தான் வந்து நம்ம பயன்படுத்தி மக்களை வந்து ஒரு அரசியல் புரிதல் ஏற்படுத்தி, மக்களை வந்து ஒரு பயத்தையும் ஏற்படுத்தி நாம் தமிழர்கட்சிக்கு ஆதரவாக வந்து நம்ம மாற்ற போறோம். அதன் மூலமா தான் நாம் தமிழர்கட்சி வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி பெற செய்து அண்ணன் சீமான் அவர்களை முதல்வராக ஆக்க போறோம். அதனால இதை தவிர்த்து வேற என்ன வழி இருக்கு, வேற என்ன யோசனை இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்களும் வந்து சொல்லுங்க, பதிவிடுங்க. நிச்சயம் அதை நல்ல ஒரு சிறந்த வழியா இருந்தா அதையும் நான் வந்து நான் பகிர்ந்துக்கிறேன். நிச்சயம் அதை வந்து கடைபிடிப்போம். சரி நண்பர்களே, வாங்க இப்ப நேரா அடுத்து விடயத்துக்குள்ள போகலாம். அதாவது என்ன ஒரு சம்பவம், என்ன நிகழ்வு அப்படின்னா, இப்ப இந்த மாலை முரசு தொலைக்காட்சியில விஜயினுடைய அரசியல் வந்து பெரும்பான்மை மக்களை ஆதரவு பெறுமா அப்படிங்கிற ஒரு விவாதம் அந்த நிகழ்ச்சியில பல பேர் பங்கு பெற்றாங்க. நம்ம இதை பற்றி நம்ம ஏற்கனவே வந்து காணொலி பதிவு பண்ணியிருக்கோம். அதுல நம்ம இந்த பழக்கருப்பையா, பத்து கட்சி பழக்கருப்பையா இருக்காரு பாத்தீங்களா, அவரு வந்து விஜயினுடைய அரசியலுக்கு விஜய்க்கு வந்து முட்டு கொடுக்குறாரு, விஜய்க்கு ஆதரவா பேசுறாரு. அதை மாதிரி ஆதரவா பேசிட்டு போகலாம். ஆனா தேவையில்லாம வந்து அண்ணன் சீமான் அவர்களை வந்து சீண்டி வம்பு இழுத்துருக்காரு. அதுல பல விஷயங்களை பேசியிருக்காரு. முதல்ல நான் நேரா விடயத்துக்குள்ளே போயிடுறேன். அந்த பழக்கருப்பையா வந்து நாம் தமிழர் பற்றியும் சீமானையும் வந்து என்ன பேசினாரு, அதற்கு போஸ் வெங்கட், திரைப்பட நடிகர் போஸ் வெங்கட் வந்து அவர் என்ன பதிலடி கொடுத்திருக்காரு. ரொம்ப தரமான பதிலடி தான். அவர் வந்து திமுகவை சார்ந்தவர் தான், திமுகவின் திராவிட ஆதரவாளர் தான். இருந்தாலும் அவர் சொன்ன அந்த கருத்து அப்படிங்கிறது ரொம்ப நியாயமான கருத்தாப்பட்டது. அதனால என்ன அவர் பதிலடி கொடுத்தார் அப்படிங்கிறதையும் இதுல வந்து நம்ம பார்ப்போம். அதன் பிறகு இந்த போஸ் வெங்கட்டுடைய கருத்தை குறித்து எனது ஒரு பதில், எனது ஒரு விளக்கம் அப்படிங்கிறதையும் பிற்பகுதியில நம்ம பார்ப்போம். முதல்ல அந்த காணொலியை பாருங்க.
எந்த வகையாக இவர் வந்ததினால் உடனடியாக நடந்தது சீமான் க்ளோஸ். அவர் ஒரு விளங்காத அரசியலை பேசிக்கொண்டு தெரிந்தார். நாலு நாளைக்கு தம்பி தம்பி என்று தடவி கொண்டிருப்பார். அப்புறம் ஓ நீ யார் நான் யார். ஆனால் அவன் நம்முடைய தமிழ் தாய் பெற்ற மக்கள். ஆகவே அவனை திராவிடன் என்று சொல்லாமல் வேறு எப்படி சொல்வது? இந்த அறிவு உனக்கு இல்லாமல் நீ ஒரு கட்சி நடத்தி எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கி இருக்கிறாய் என்றால் இடையிலேயே ஓட்டு போட்ட மக்களுக்கு யோசனை சொல்ல வேண்டியதா இருக்கு. அதாவது நாட்டிலே அறிவே தேவையில்லை ஒரு கட்சி நடத்துவதற்கு என்று ஒரு கட்டம் தமிழ்நாட்டில் வந்து விட்டதனுடைய அடையாளம் தான் சீமானுடைய எழுச்சி. சரி, ஒரு நல்ல காரியம் ஒரு வந்த உடனே நடந்து விட்டது, சீமான் க்ளோஸ் ஆகிவிட்டார்.
திரு சீமான் அவர்களுடைய கட்சியில் இருந்த அந்த தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா, ரொம்ப கிளாரிட்டியான தொண்டர்கள், ரொம்ப வீரியமான தொண்டர்கள். இன்று நீங்கள் எப்படி ஆசையாக தன்னுடைய தலைவனுக்காக வந்து உட்கார்ந்திருக்கிறீர்களோ அப்படி சீமானுடைய பேச்சை கேட்பதற்காக கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக தமிழகத்திலேயே பேச்சால் வென்றது கலைஞருக்கு பிறகு திரு சீமான் அவர்கள் தான். ஆனா அதை நம்ம பேசும்போது அந்த நிலையை கிண்டல் செய்வது என்பது என்ன பிரச்சனைங்கிறத சொல்லிடுறேன். தமிழக மக்களுடைய, தமிழக இளைஞர்களுடைய நம்பிக்கையை ஒரு மூத்த பேச்சாளர் உடைக்கும் பொழுது அந்த இளைஞனுடைய நம்பிக்கை உடைஞ்சு போயிடும்.
அவர் உடைத்தது சீமானுடைய தொண்டர்கள் நம்பிக்கையே அல்ல, Vijay தொண்டர்களுடைய நம்பிக்கையும் சேர்த்து உடைத்து விட்டு போய்விட்டார் என்பதை நீங்க அந்த நேரத்துல புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னொரு மேடையில் சொல்லுவாரு, அழிந்தது Vijay ரசிகர்கள் தான் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாரு. அவங்களாம் சொல்லிட்டு போயிருவாங்க. பட் நம்ம தான் கொஞ்சம் யோசிக்கணும்.
என்ன நண்பர்களே, காணொலியை பார்த்துட்டீங்களா? இந்த பத்து கட்சி பல கருப்பையா சொன்ன அண்ணன் சீமான் மீது வைத்த இந்த விமர்சனத்துக்கு நம்ம போஸ் வெங்கட் வந்து ஒரு தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. இப்ப இந்த இடத்துல போஸ் வெங்கட் அவர்கள் குறிப்பிட்ட அந்த கருத்துக்கு எனது ஒரு விளக்கம் பதில் என்ன அப்படின்னா, அதாவது பேசி பேசிய கட்சியை வளர்த்தவர்கள் இன்னைக்கு ஒரு பேச்சு மேல மக்களை வந்து ஈர்த்தவர்கள் வந்து கருணாநிதிக்கு அப்புறம் சீமான் அப்படின்னு சொல்றாரு. அதாவது சீமானும் கருணாநிதியும் வந்து மக்களை இந்த பேச்சு திறமையால மக்களை கவர்ந்தாங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப இதுல என்ன ஒரு வித்தியாசம், என்ன ஒரு வேறுபாடு அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னா, கருணாநிதி வந்து பேசி மக்களை வந்து கவர்ந்தாரு. ஆனா அவருடைய பேச்சு அப்படிங்கிறது என்னன்னா இனிக்கு இனிக்க பேசினாரு, ரொம்ப ரசிக்கும்படியா பேசினாரு. அந்த வகையில கருணாநிதியுடைய பேச்சால் ஈர்க்கப்பட்டவன் நானும் ஒருத்தன். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து இந்த காலகட்டத்து காலகட்டத்தில் அவருடைய பேச்சால் ஈர்க்கப்பட்டு தான் அந்த தமிழ் ஆர்வம், தமிழ் பற்று, தமிழ் மொழி மீது இருக்கக்கூடிய அந்த ஒரு விருப்பம் காரணமா எனக்கும் அவருடைய பேச்சால் நான் வந்து ஈர்க்கப்பட்டேன். அதனால தான் நான் திமுகவையும் ஆதரிச்சேன். திமுக எனது குடும்பம் வந்து திமுக குடும்பம் தான் அப்ப. அதனால தான் நானும் திமுக கருணாநிதி அவருடைய பேச்சால் ஈர்க்கப்பட்டேன். அப்ப அந்த வகையில வந்து போஸ் வெங்கட் சொன்னது உண்மைதான். ஆனா இப்ப இப்ப நான் என்ன உணர்றேன் அப்படின்னா, அவர் பேசிய பேச்சு எல்லாமே வந்து இனிக்கு இனிக்க பேச பேசிய பேச்சு தானே ஒழிய அரசியல் எந்த ஒரு இனிப்பும், அதாவது எந்த ஒரு உண்மையும் இல்லை அப்படிங்கிறதான். அதாவது பேசி பேசியே வந்து நம்ம தமிழ்நாட்டை சீரழிச்சார் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லணும். மற்றபடி ஒரு நேர்மையான அரசியல், உண்மையான அரசியல் அப்படிங்கிறது கருணாநிதி இல்லை. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து மக்களை ஈர்க்கும் விதத்துல, இளைஞர்களை ஈர்க்கும் விதத்துல வந்து பேசுறாரு அப்படின்னா அவர் பேசக்கூடிய அனைத்தும் வந்து உண்மை, சத்தியம். இன்னைக்கு வந்து இன்னைக்கு சீமான் அவர்கள் பேசக்கூடிய இந்த அரசியல் வந்து வேறு யார் பேசுறாங்க சொல்லுங்க பார்ப்போம். ஆனா இன்னைக்கு இயற்கையை பற்றி, சுற்றுச்சூழலை பற்றி, விவசாயத்தை பற்றி, அடுத்த தலைமுறை பற்றி, இந்த பூமியை பற்றி, மண் வளம், மண் வளம், இயற்கை வளம், இப்படி பல விதமான அனைத்து உயிருக்குமான அரசியலை வந்து இன்னைக்கு பேசுறாங்க அப்படின்னா அது அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும் தான். அப்ப அந்த விதத்துல நான் வந்து கருணாநிதிக்கு அப்புறம் நான் ஈர்க்கப்பட்ட ஒரு ஒரு அரசியல் தலைவராக ஈர்க்கப்பட்டிருக்கேன் அப்படின்னா அது வந்து சீமான் அவர்களுடைய பேச்சாளர் மூலம் தான். ஆனா கருணாநிதி பேச்சுக்கும் சீமான் பேச்சுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அவர் வந்து இனிக்கு இனிக்கே பேசி தமிழ்நாட்டை வந்து சீரழிச்சார் அப்படி அவர் ஒரு பக்கம். ஆனா அண்ணன் சீமானுடைய பேச்சு அப்படிங்கிறது தமிழ்நாட்டை வந்து அந்த சீரழிவிலிருந்து மீட்டு கொண்டு வந்து காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்கான பேச்சு தான் அண்ணன் சீமான் அவருடைய பேச்சு. அப்ப இரண்டு பேருக்குமான அந்த பேச்சு அப்படிங்கிறது வித்தியாசம், அந்த பேச்சுக்கு வித்தியாசம் இருக்கு. அதை முதல்ல நம்ம மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். போஸ் வெங்கட் வந்து திமுகவில் இருக்காரு, அவர் வந்து திமுக ஆதரவாக இருக்காரு அப்படிங்கிறதுனால கருணாநிதி வந்து உயர்த்தி பிடிக்கலாம். அவர் வந்து அந்த பேச்சினுடைய ஒரு இறுதி இறுதியில வந்து அதான் திமுக ஆதரவாக தான் சொன்னாரு. திமுக வந்து பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை ஆயிரம் கொடுக்குறாங்க, பெண்களுக்கு ஆயிரம் கொடுக்குறாங்க, இலவச பேருந்து பயணம் அதுக்கு கொடுத்துருக்காங்க, மாணவர்களுக்கு ஆயிரம் கொடுக்குறாங்க. இப்படி ஆயிரம் ரூபாய் கொடுத்து கொடுக்கறதுனால தான் பெண்கள் வந்து திமுக ஆதரவா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தனது நிலைப்பாட்டை திமுக ஆதரவு நிலைப்பாட்டை வந்து தெரிவிச்சிருக்காரு. அது அவருடைய திமுக ஆதரவு நிலைப்பாடு, அதை நம்ம விட்டு தெரிவிவோம். இருந்தாலும் இங்க தமிழ்நாட்டு மக்களுக்கான தேவையான ஒரு அரசியல் அப்படிங்கிறது அது நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானுடைய அரசியல் தான். அதனால நண்பர்களே, கருணாநிதி வந்து பேசி பேசி மக்களை ஈர்க்கும் வகையில பேசி எப்படி இந்த சீரழித்த அந்த தமிழ்நாட்டை திரும்ப அண்ணனுடைய எந்த ஒரு அவருடைய பேச்சால தான், அவருடைய ஆட்சியால தான் திரும்பி அதை வந்து நம்ம சீரமைக்கக்கூடிய ஒரு சூழல் நம்ம இருக்கும். நிச்சயம் அதனால அதுக்கான முயற்சிகள் நம்ம எடுப்போம். நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற செய்து அண்ணன் சீமான் அவர்களை முதல்வராக்குவோம். இதன் மூலமா தான் இது வந்து சாத்தியப்படும். சரி நண்பர்களே, இந்த நேரத்தில் இந்த தகவல்களோடு பகிர்ந்து கொள்ளும் இந்த காணொலி மீண்டும் மருத்துவ காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.